இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே கிச்சன்லையும் இன்னொரு பெட்ரூம்லேயும் லாஃப்ட் மேலே இருந்த எல்லா பொருளையும் தூக்கி கீழே இறக்கி வச்சாச்சு. அதுவும் சஷ்வின் ஹெல்ப்போட. ஏன்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா மேலே ஏற முடியாது. வீட்டில் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கும் டைம் இல்லைன்ட்டாங்க. சரி சஷ்வின் இருக்கிறப்போ நம்ம வந்துட்டு ஹெல்ப் கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவனை அப்படியே மேலே ஏற்றி விட்டுட்டு எல்லா பொருளையும் அப்படியே எடுத்து தர சொல்லி கீழே வச்சுட்டு அவனையே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற குப்பை எல்லாத்தையும் வந்து கூட்டி எடுக்க சொல்லியாச்சு. இது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கிச்சனில் மட்டும் க்ளீன் பண்ணலாம், அப்படியே ஆர்கனைஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எந்த பாத்திரமே எந்த பாட்டிலுமே பார்த்தீங்கன்னா விளக்கவெல்லாம் இல்லை, அப்படியே தொடச்சி தொடச்சி நல்லா ஈர துணிலையும் வர துணிலையும் தொடச்சி தொடச்சி அடுக்கி வச்சாச்சு. ரொம்ப டஸ்ட்டாக இருக்கிறது காலியாக இருக்கிற பாட்டிலை மட்டும் கழுவி எடுத்துட்டோம். கிச்சனில் எல்லாத்தையும் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த ரூமுக்கே போனோம். அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டையெல்லாம் பிரித்து டஸ்ட் பண்ணிவிட்டு எது தேவை எது வந்துட்டு தேவையே இல்லை எது அதிகமாக யூஸ் பண்ணுவோன்ட்டு பிரித்து பிரித்து சாக்குலேயே போட்டுட்டு அந்த சாக்குலேயும் பார்த்தீங்கன்னா எழுதி எழுதி வச்சுட்டேன். அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக எடுக்க முடியும். வெளியிலேருந்து பார்த்தா இந்த லாஃப்ட்டு தெரியாது.